குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை வாழ்த்துகிறேன். உன்னோடு நான் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கிறேன். நீதான் அதை புரிந்து கொண்டாய் இல்லை? சரி, இந்த பிள்ளைகளிலே உன்னை போல் இருக்கிற சில பிள்ளைகளிலே சில பிள்ளைகள் அதிக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதிக எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் அல்லவா? அதிலும் எதிலும் அதிக எதிர்பார்ப்பு கூடவே கூடாது. மகிழ்ச்சியின்மைக்கும் முகத்திலே வெறுப்பனை வெளிக்கொண்டு வருவதற்கும் காரணம் நம்முடைய எதிர்பார்த்தலிலே உண்டான ஏமாற்றமே அதுதான். அதை விடுத்து வேறொன்றும் இல்லை. அன்பு பிள்ளையே, அதிக எதிர்பார்ப்பு உனக்கு ஏமாற்றத்தை தருகிறது. இவர் இப்படி இருப்பார், அவர் அப்படி இருப்பார் என்று நீ நினைத்துவிட்டு அவரோடு நீ பழகுகின்ற பொழுது அவர் நீ நினைத்ததை விட மாறுபட்டவராக இருப்பார். அல்லது உன்னுடைய எண்ணத்திற்கு நீ நினைத்ததற்கு பொய்த்து விட்டது, நாம் நினைத்தது போல் இல்லை, நாம் எதிர்பார்த்ததை விட இவர் நல்லவராக இருக்கிறாரே என்று சொல்கிறாய். எதிலும் எதிர்பார்ப்போடு இல்லாமல் இருந்தால் ஏமாற்றமே இருக்காது அல்லவா? ஏன் தேவையற்று அதிக அதீத கற்பனையிலே மிதக்க வேண்டும்? எது நடக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் நீ. அப்படி இருந்து விட்டால் ஏமாற்றம் உனக்கு ஏற்படவே ஏற்படாது. மகிழ்ச்சியின்மைக்கும் மன நிறைவு இல்லாமல் இருப்பதற்கும் என்ன காரணம் என்று சொன்னால், அதிக எதிர்பார்த்தலிலே இருக்கின்ற அதனால் உண்டான ஏமாற்றம் தானே அன்றி வேற எதுவும் இல்லை, வேற எதுவும் இல்லை. சிலர் நான் அப்படியானவன், நான் அப்படியாவேன், நான் இப்படி ஆவேன், நான் அமைச்சராவேன் என்று கற்பனைகளிலே மிதந்து கொண்டிருப்பார்கள், மிதந்து கொண்டிருப்பார். ஆனால் அவர்கள் நினைத்தது போல எல்லாம் நடக்கிறதா?
அதிக எதிர்பார்ப்பு என்பது நிறைவேறுகிறதா? சில வேளைகளிலே அவர்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. எந்த விதமான எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எப்பொழுதுமே உன்னிடத்திலே என்ன இருக்கிறதோ அதை கொண்டு இந்த வாழ்க்கையை மகிழ்வாக கட்டமைத்துக் கொள் என்றுதான் நான் சொல்லுகிறேன். ஆசையின்றி வாழ நீ ஒன்றும் புத்தன் இல்லை, எனக்கும் நன்றாக தெரியும். அதே வேளையிலே ஆசையை கட்டுக்குள் கொண்டு வர பழகிக்கொள். எதுவும் நிலைப்பானதில்லை, நிலையானது இல்லை, எவரும் நிலையில் இல்லை என்கின்ற உண்மையை எப்பொழுதும் நீ மனதிலே ஒரு மூலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும், மறக்காமல் மறக்காமல். இன்ப துன்பங்களை ஓரளவிற்கு நிகரான நிலையில் எதிர்நோக்கின்ற பக்குவத்தை நீ வைத்துக் கொள்ள வேண்டும், பழகி கொள்ள வேண்டும். அப்படி பழகி கொண்டால் எதிர்வருகின்ற துன்பங்களிலிருந்து ஓரளவு நீ விடுபடலாம். எதன் மீதும் அளவற்ற விருப்பம் வைக்காதே என்று தான் சொல்லுகிறேன். அதிகமான விருப்பம்தான் ஏமாற்றத்தையும் ஆபத்தையும் சிலருக்கு தருகிறது. என் பிள்ளைகளிலே சில பேர் அப்படித்தான் ஏமாந்து விட்டு பிறகு அழுது கொண்டிருக்கிறார்கள். நீ என் அன்பு பிள்ளை, அப்படி இல்லை. உனக்காக நான் இருக்கிறேன். என்னை நம்பு. என்னை நம்பாமல் போனாலும் உன்னை நம்பு. உன்னை நீ நம்பினால் இந்த உலகம் உன்னை நம்பும். பிறகென்ன, உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்,
எளிதாய் முடிக்க எங்களின் பாபா எம்
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ எந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை செய்யாமல் இருப்பதனால்தான் ஆபத்து என்பது அதிகமாக சூழ்ந்து விடுகிறது. எதை எப்பொழுது செய்ய முடியுமோ, செய்ய வேண்டுமோ, செய்து முடிக்க வேண்டுமோ அப்பொழுது செய்யாமல் காலம் தாழ்த்துவதனால் அது நடக்கிறது. அதை எதிர்த்து போராடி என்னால் செய்ய முடியும் என்று சுறுசுறுப்பாக நீ செயல்படுகின்ற பொழுது அதன் மூலம் வரக்கூடிய தோல்வி கூட செயல்படாமல் இருப்பது அதனால் முழுதாக வரக்கூடிய ஆபத்தை விட இது குறைவாகத்தான் இருக்கும். ஆகையால் துணிந்து செயல்பட வேண்டும். வெற்றி பெறுவோமோ மாட்டோமோ என்று நினைத்து கொண்டு வெற்றி பெறாமல் போவதை விட தோல்வி வந்தாலும் பரவாயில்லை, நான் செய்கிறேன், என் கடமையை நான் செய்கிறேன், அந்த திருப்தி மட்டுமே எனக்கு போதும் என்று எப்பொழுது நினைத்து செய்கிறாயோ அப்பொழுது உனக்கு அந்த வெற்றி கிடைக்கிறது. எதுவுமே செய்யாமல் நீ இருந்தால்தான் தோல்விகள் என்பது உன்னுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமாகி விடுகிறது. சில விஷயங்களை செய்து அதன் மூலம் தோல்வி வருகிறது என்று சொன்னால் அது உனக்கு வெற்றிக்கு உண்டான அடுத்த படி வாழ்க்கையிலே உனக்கு வந்து வாய்ப்பை தருகிறது. தோல்விகளை மனதிலே பூட்டி பூட்டி வைத்துக் கொண்டு அதை அவமானமாக கருதினால் எப்படி வெற்றி கிடைக்கும்? அதனால் நீ மீண்டும் செயல்பட்டால் உனக்கு தோல்வி வந்துவிடும், அவமானம் வந்துவிடும் என்று கருதி நீ அடுத்த செயலை செய்யாமல் இருக்கிறாய். இது முதல் நிலை. இதுதான் உன்னுடைய மனதிலே இருக்கின்ற தவறான விஷயம், தவறான விஷயம். இதை பார்த்து நீ பயந்து கொண்டு இருக்கிறாய். ஆகையினால் இனி எந்த விதமான ஒரு விஷயத்தையும் முடிவு செய்கின்ற பொழுது பாசிட்டிவ் உடன் முடிவெடுக்க வேண்டும், செய்ய வேண்டும். நெகட்டிவாக நீ முடிவெடுக்க கூடாது. பல நபர்கள் இங்கு வெற்றி அடைவதற்கு காரணம் பல தோல்விகளை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இனி இது எல்லாவற்றையும் சாயப்பா, நம் சாயப்பா நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றி காட்டுவார் என்று நினைத்தால் அது வெற்றி தரக்கூடிய நல்ல வாய்ப்பை நான் தருவேன். உன்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய கைதட்டல் காத்து கொண்டிருக்கிறது உனக்கு. ஆனால் இதை இப்படியே விட்டுவிட்டால் மேலும் மேலும் பல பல அவமானங்களை, பல பேச்சுக்களை கொண்டு வந்து சேர்க்கும் உனக்கு. உன்னுடைய தோல்வி பிற மனிதர்கள் மூலம் அவமானம் வந்துவிடும் என்பதற்கான எந்த ஒரு முடிவும் நீ எடுக்காமல் இருக்கிறாய். மாற்றம் வேண்டும் என்று மனதிலே நினைக்கிறது உனக்கு, மனம் நினைக்கிறது. ஆனால் அதை ஏதோ ஒன்று உனக்கு தடுக்கிறது. அது உன்னுடைய எண்ணம் தான், உன்னுடைய எண்ணம் தான். தோல்வி வந்துவிடும், தோல்வி வந்துவிடும், அவமானம் ஏற்பட்டுவிடும் என்கின்ற எண்ணம் தான் உன்னுடைய மனதிலே இருக்கிறது. பயம் என்கின்ற எண்ணத்திற்கு சாயி என்கின்ற சாவியை போட்டு அதை நீ அகற்ற வேண்டும், திறக்க வேண்டும், நீக்க வேண்டும். இது உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் விடுதலை அளித்துவிடும். சாயப்பா நான் இருக்கிறேன் என்று நம்பு. அந்த உயர்ந்த எண்ணம் உன்னை உயர்ந்த மனிதராக மாற்றிவிடும். உன்னிடம் வைத்துக் கொண்டிருக்கிற நாம் இன்னும் பயந்து கொண்டு செயல்படாமல் தோல்வியை பார்த்து பயந்து பயந்து இருந்ததனால் வந்த வினைதான் இது. உனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இதோ இருக்கிறது. ஆனால் இந்த வாய்ப்புக்கு பிறகு வரவே வராது. இதோ நான் சொல்லுகிறேன், உனக்கு எச்சரிக்கிறேன். நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை சிறப்பாக செய்தால் அப்பொழுது உனக்கு மதிப்பு, மரியாதை, வெற்றி கிடைக்கும். உன்னை நீ மதிக்க வேண்டும். உன்னால் முடியும் என்று நிலைமைக்கு நீ வந்தால் வாழ்க்கையிலே இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வரும். அவைகளையெல்லாம், துன்பத்தை எல்லாம் நீ தூக்கி எறிந்து விடலாம். எதிர்த்து போராடுகின்ற பொழுது எந்த மனிதராலும் நாம் எதுவுமே செய்துவிட முடியாது என்று நினைக்கிறார்கள். துணிந்தவர்களுக்குத்தான் வெற்றி.
துணிந்தவர்களுக்குத்தான் கடவுள் கூட உதவி செய்வார். நானும் கூட அந்த நம்பிக்கை இருக்கிறவர்கள் பக்கம்தான் இருப்பேன். உன்னுடைய துணிந்து நிற்கின்ற அளவிற்கு மனதை உறுதிப்படுத்த வேண்டும். அதை என்றென்றைக்கும் அந்த உறுதியோடு இருக்க வேண்டும், நிலைப்பாட்டோடு இருக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும். நீ அதிலே நிலைத்திருந்து மற்றும் உறுதியுடன் இருந்தால் நான் உன்னோடு இருப்பேன். அப்பா இறங்கி வந்து உனக்காக வேலை செய்வேன். உன்னுடைய மனதில் மாற்றம் வராமல் இருக்கின்ற வரை எந்த மாற்றமும் உன் வாழ்க்கையில் வராது. மனதிலே நம்பிக்கை விதைக்காமல் எதையும் விளைவிக்க முடியாது. எதை செய்தாலும் அத்தனையும் உபயோகம் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. முடிவு என்னிடத்திலே இருக்கிறது. நான் கொடுப்பது உனக்கு நல்லதாக கொடுப்பேன் என்று நம்பு. எப்பொழுதும் அமிர்தமாகத்தான் இருக்கும் என்னுடைய விளைவுகள். உழைக்க மட்டும்தான் உனக்கு அதிகாரம். பலனை எதிர்பார்க்க எந்த ஒரு அதிகாரமும் உனக்கு இல்லை. அப்பா கொடுத்தது சந்தோஷமாகத்தான் இருக்கும். அதை நம்மிடம் இருந்து எடுப்பதற்கோ ஏதோ ஒன்று காரணம் இருக்கும். இந்த உண்மை விஷயத்தை நீ நினைத்து கொண்டு இருக்கின்ற பொழுது எந்த அளவிற்கு நீ சந்தோஷமாக இருந்தாயோ அதைவிட 2 மடங்கு உன்னிடத்திலிருந்து சந்தோஷம் கிடைக்கும். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். கடவுளின் விருப்பத்தின்படி, கடவுளுடைய வழிகாட்டுதலின்படி நீ வாழ்க்கை நடத்த வேண்டும். பயம் உன்னை அழிக்க வந்த ஒரு ஆயுதம். நம்பிக்கை உன்னை வாழ வைக்க வந்த ஒரு ஆயுதம். ஆகவே பயம் இல்லாமல் இரு. பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய அந்த கூடம் உன்னுடைய வாழ்க்கை, அந்த ஆயுதம் உன்னுடைய வார்த்தை, உன்னுடைய நம்பிக்கை. நான் சொல்வதை கேள், வெற்றி கிடைக்கும். நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.
எளிதாய் முடிக்க எங்களின் பாபா எம்.